நீட்டில் முறைகேடு என்று போராடுகிறது வட இந்தியா. நீட்டே முறைகேடு என்ற தமிழ்நாட்டின் குரலை உரத்து ஒலிக்கிறது வாய்ஸ் ஆஃப் டிஎன். நீட் என்னும் முறைகேடு என்கின்ற தலைப்பில் நடைபெறும் கருத்தரங்கம் வரும் ஞாயிறு ஜூன் 30 அன்று சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அன்பகத்தில் நடைபெற இருக்கிறது. அனைவரும் வருக.
antony blinken சைனாவை பத்தி பேசியிருக்கலாம், ரஷ்யாவை பத்தி பேசியிருக்கலாம், இந்தியாவை பற்றியான கருத்து அந்த அறிக்கையில இருந்தாலும் கூட அவர் ஏன் பேச வேண்டும்? அப்போ இந்தியாவினுடைய நிலை, பாஜக பதவி பொறுப்பு ஏற்றதற்கு பிறகு, இந்த மைனாரிட்டி அரசு பதவி பொறுப்பு ஏற்றதற்கு பிறகு 2 இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது ஏன் தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு? அவர்கள் வந்து பசுவை கடத்தி சென்றார்கள் அப்படின்ற ஒரு பொய் குற்றச்சாட்டின் அடிப்படையில தாக்குதல் நடத்தியிருக்கு. இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை நீங்க அவங்க மேல வச்சா கூட நீங்க சுட்டீங்க அப்படின்ற போது ஏதோ ஓரளவுக்கு இவ்வளவு பெரிய கொடிய செயலில் ஈடுபட்டாங்க, புலியை கொன்னாங்க, யானையை கொன்னாங்க, தப்பிச்சு ஓட பார்த்தாங்க, நாங்க வேற வழி இல்லை, எங்களை பாதுகாப்பதற்காக அவங்கள சுட்டோம் அப்படின்னு ஏதாவது ஒரு கதையாவது நீங்க கட்டுவீங்களே. அப்ப நீங்க அந்த கதையை கட்டுவதற்கு கூட இவ்வளவுதான் அவருடைய தகுதி, அவருடைய உயிருக்கு இவ்வளவுதான் மதிப்பு. hemanta biswas sharma யாரு? பாஜகவை சேர்ந்த அசாம் மாநிலத்தினுடைய முதலமைச்சர். அவர் பழக்கமே என்னன்னா இஸ்லாமியர்களை குறித்து இவ்வாறாக பேசுவது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவுலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் அசீப் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ அமெரிக்க உள்துறை இந்திய அரசு மீது ரொம்ப கடுமையான விமர்சனத்தை சொல்லியிருக்குது. இந்தியாவில் மத சுதந்திரம் பாதித்திருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, 10 ஆண்டுகளாக சொல்லாதவர்கள் இப்போ திடீர்னு சொல்றாங்களே, என்ன காரணம் என்பதாக ஒரு குழப்பம் இருக்குது. உங்களுடைய பார்வை?
ஆக்சுவலா இது வந்து முதல் முறை சொல்லலை, ஏற்கனவே வந்து பல முறை சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா வந்து 2019ற்கு பிறகு அமெரிக்க அரசு தரப்புல தாக்கல் செய்யப்படக்கூடிய மத சுதந்திரம் தொடர்பான அறிக்கைகள்ல இந்தியாவில் இப்படியாக மத சுதந்திரம், குறிப்பாக சிறுபான்மையினருக்கு எதிராக ஒடுக்குமுறை அப்படின்றது நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத அமெரிக்க அரசாங்கம் 2 அறிக்கைகள்ல சுட்டி காட்டிக்கிட்டே வராங்க. ஒரு அறிக்கையை பொறுத்த வரைக்கும் US Commission on Religious Freedom அப்படின்ற ஒரு அமைப்பு, அது வந்து அமெரிக்காவுடைய நாடாளுமன்றத்தால் அமைக்கப்படக்கூடிய குழு. அந்த குழு வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து மத சுதந்திரம் எந்த அளவுக்கு இருக்குது, அதை சந்திக்கக்கூடிய நெருக்கடி என்ன என்பது தொடர்பாக ஆய்வுகளை நடத்தி அது தொடர்பான அறிக்கையை வந்து அவங்க நாடாளுமன்றத்துக்கு தாக்கல் செய்வாங்க. அது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் அவங்க வந்து இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை ஒவ்வொரு ஆண்டும் வந்து தாக்கல் செய்வாங்க. இப்போ லேட்டஸ்டாக ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய அறிக்கை வந்து அமெரிக்காவோட ஸ்டேட் டிபார்ட்மெண்ட். இந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்தியாவில் மத சுதந்திரம் ஆபத்திற்குள்ளாகி இருக்குது அப்படின்னு கிட்டத்தட்ட 69 பக்க அறிக்கை இந்தியா பற்றி மட்டும், வெறும் இந்தியாவை பற்றி மட்டும் அவங்க குறிப்பிடலை, உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள், உதாரணத்துக்கு பாகிஸ்தானை குறிப்பிட்டிருக்காங்க, சைனாவை குறிப்பிட்டிருக்காங்க, இந்தியாவை குறிப்பிட்டிருக்காங்க. பல நாடுகள்ல இப்படி மத சுதந்திரம் அப்படின்றது பிரச்சனைக்குள்ளாயிருக்கு. ஈரானை குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த மத சுதந்திரத்தை குறித்து அவர்கள் தாக்கல் செய்யக்கூடிய அறிக்கை ஒரு புறம் இருக்கட்டும், ஆனா அந்த அறிக்கை தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் antony blinken அவர் வந்து பேசியிருக்கிறார். பொதுவா இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை தாக்கல் செய்யும் பொழுது அந்த துறை சார்ந்த அமைச்சர் வந்து இந்த அறிக்கையை பற்றியான ஒரு அறிமுகம் கொடுப்பார்ல. அந்த அறிமுக உரையின் போது பொதுவா எதை வாசிப்பாங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய ஹைலைட்டான விஷயத்தை வாசிப்பாங்க. அப்போ எல்லா நாடுகள் தொடர்பான அந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய மத சுதந்திரம் தொடர்பான அறிக்கை இது. அப்ப antony blinken வாசிக்கிறார், அதை அறிமுகப்படுத்துறாரு. அதை அறிமுகப்படுத்தும் பொழுது அவர் எந்த நாடுகளை வந்து குறிப்பிட்டு பேசுறார் அப்படின்றது கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கும்.
அதான் முதன்மைப்படுத்துற விஷயம்.
எதை அப்போ america வை பொறுத்த வரைக்கும் இப்போ இங்க இருக்கக்கூடிய சங்கிகள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பிரதமர் நரேந்திர modi ஒரு விஸ்வகுரு, உலகத்தையே வழி நடத்தக்கூடிய ஒரு தலைமை பண்பு கொண்ட ஒரு நபர்.
அவர் சொன்னா உக்ரைன் போரை நின்றோம்,
ஆமா, அவர் என்ன அவர் கண்ணு காமிச்சா, சொன்னா கூட இல்லை, அவர் ஜஸ்ட் கண்ணு காமிச்சா அந்த போரை நிறுத்துவதற்கு திறமை படைத்தவர். அதே மாதிரிதான் அவர் வந்து புத்தினை பார்த்து வெறும் கண்ணாலேயே பேசினார் போரை நிறுத்துவதற்கு, போரை நடத்துறதுக்கு இது உகந்த சூழல் கிடையாது அப்படின்றத கண்ணாலே பேசிட்டு வந்தார். இந்த மாதிரி america வுக்கு போனா G7 மாநாட்டுக்கு போனா நடுவுல நிக்க வைக்கிறாங்க, இது மாதிரி பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துலதான் இந்த அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டதற்கு antony blinken வந்து இதுல இருக்கக்கூடிய அம்சங்கள் எந்தெந்த நாடுகளை பற்றி நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம் அப்படின்னு குறிப்பிட்டு பேசுறாரு. அப்படி குறிப்பிடும் பொழுது america வோடு நட்புறவோடு இல்லாத நாடுகள், அப்படி இல்லாட்டினா உண்மையிலே மத சுதந்திரம் மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாக இருக்கக்கூடிய நாடுகள். முதல்ல america வோடு நட்புறவில் இல்லாத நாடுகள், ரெண்டாவது மத சுதந்திரம் உண்மையிலேயே சிக்கலுக்குள்ளாக இருக்கக்கூடிய நாடுகள். இப்ப எல்லா நாடுகளும் இந்த பிரச்சனை இருந்தாலும் பாயிண்ட் பண்ணி ஒரு 2-3 நாடுகளை குறிப்பிட்டு அந்த அறிக்கையை அறிமுகம் செய்து வைப்பது வழக்கம். அப்ப அந்த வகையில america வை பொறுத்த வரைக்கும் ஈரானை பற்றி பேசுறாங்களா, அது யாரும் பெருசா பார்க்க மாட்டாங்க. நீங்க ஈரானை பற்றி எப்போதும் அப்படிப்பட்ட ஒரு கருத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. china வை பத்தி பேசுறீங்களா? ஆமா, உங்களுடைய பார்வை அதுதான். ரஷ்யாவை பத்தி பேசுறீங்களா? உங்க பார்வை அதுதான். வடகொரியாவை பத்தி பேசுறீங்களா? ஆமா, உங்க பார்வை அதுதான். அப்போ இந்த நாடுகளை குறிப்பிட்டு நீங்கள் பேசுனீங்கன்னா, இல்ல எல்லா நாடுகளை பற்றியான விமர்சனமும் இந்த அறிக்கையில் இருந்தாலும் கூட நீங்கள் இந்த குறிப்பிட்ட நாடுகளை பற்றி பேசும் பொழுது, அந்த அறிக்கையை அறிமுகப்படுத்தும் போது, இந்த நாடுகளை மட்டும் வச்சு பேசும் பொழுது யாரும் அதை பெருசா பார்க்க மாட்டாங்க. ஆனா antony blinken வந்து வழக்கத்திற்கு மாறாக இந்தியாவை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்.
நட்பு நாடு தானே.
இந்தியா நட்பு நாடுன்னு சொல்றீங்க, நட்பு நாடு கிடையாதுங்க. நீங்க மறுபடியும் அப்படின்னு தப்பா சொல்றீங்க. அமெரிக்க அதிபரையே வழிநடத்தக்கூடிய ஒரு நாடு, அமெரிக்க அதிபரையே வழிநடத்துவதற்கு தகுதி படைத்த, பண்பு படைத்த, இல்லாட்டினா வேற என்ன எல்லாம் எல்லாம் படைத்த அப்படிப்பட்ட ஒரு பிரதமரை கொண்ட ஒரு நாடு. அப்ப அந்த நாட்டை குறிப்பிட்டு antony blinken பேசினதுதான் இன்னைக்கு வந்து பெரிய விஷயமா மாறி இருக்குது, சாதாரண விஷயம் இல்லை. அப்போ இவர் ஏன் பேசுறாரு, இதுதான் இன்னைக்கு கேள்வி. அப்போ நீங்க நட்பு நாடுன்னு சொல்றீங்க அப்படின்ற போது antony blinken china வை பத்தி பேசியிருக்கலாம், ரஷ்யாவை பத்தி பேசியிருக்கலாம். இந்தியாவை பற்றியான கருத்து அந்த அறிக்கையில இருந்தாலும் கூட அவர் ஏன் பேச வேண்டும்? அந்த அறிக்கையில இருந்துட்டு போகுதுல்ல. ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் இந்த அறிக்கை வந்துகிட்டு தான்
இல்ல அதுதான் கேள்வி.
அறிக்கை வந்துகிட்டு தான் இருக்குது. ஆனா பர்டிகுலராக இந்தியாவை சுட்டி காட்டி பேச வேண்டிய தேவை என்ன வந்தது?
ஒவ்வொரு ஆண்டும் அது சுட்டிக்காட்டி பேச வேண்டிய தேவை எங்கிருந்து வந்ததுன்றதான் எல்லாருக்குமே இன்னைக்கு கேள்வி. அப்போ இந்தியாவினுடைய நிலை உலக அளவுல இப்படியாக சந்தி சிரிச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம அதை புரிஞ்சுக்கணும்.
ஒருவேளை மைனாரிட்டி கவர்மெண்ட் வந்துருச்சு, பலவீனமாயிருச்சுங்கிறதுனால இப்போ ஒரு மாற்றம் வந்திருக்குது அங்க, அல்லது அங்க தேர்தல் நடந்துகிட்டு இருக்குது, பைடனும் இவரும் நிறைய விவாதங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, பைடன் தரப்பு பலப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி ஒண்ணு பண்றாங்களா, இப்படிலாம் ஒரு கேள்வி வருது இல்ல?
இப்ப நீங்க சொல்றீங்க சரி, இந்தியாவை சுட்டிக்காட்டி இல்ல இந்தியாவை வந்து ஒரு வில்லனைஸ் பண்ணி அங்க யார்கிட்ட அவங்க ஓட்டு வாங்க போறாங்க? இந்தியாவினுடைய வம்சாவளியை சேர்ந்த மக்கள் கன்சிடரபிளா அங்க இருக்கிறாங்க. அப்போ அவர்களையும் வேற யாரு அங்க இருக்கக்கூடிய வெளிநாட்டை சேர்ந்த மக்களோடு எதிராக நிறுத்தி அங்க வாக்கு சேகரிக்க போறாங்க? இந்த கேள்வியெல்லாம் இருக்குல்ல. அப்போ அது எந்த வகையிலையும் உதவே உதவாது. இந்தியாவுக்கு எதிராக இன்னைக்கு america வில் ஆளும் அரசு பேசினா அவங்களுக்கு வாக்கு வருன்றதுக்கான எந்த சயின்டிபிக்கான ஆதாரமும் கிடையாது.
ஒரு 35 லட்சம் இந்தியர்கள் அங்க இருக்கிறாங்க, ஓட்டோட இருக்கிறாங்க.
அதுதான் நான் சொல்றேன். அப்ப இந்தியர்கள் எதிராக போடுவாங்க. இந்தியாவை நீ அசிங்கப்படுத்தினா இந்தியர்கள் என்ன பண்ணுவாங்க? எதிராக தானே போடுவாங்க. ஆனா அதையும் மீறி வந்து 2022 அறிக்கை இதே போல் தாக்கல் செய்யும் பொழுது இதே மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கப்பட்ட போது அப்போ வந்து இந்தியா குறிப்பிட்டு பேசப்படவில்லை. அப்போ antony blinken தான் அவர் வந்து இந்தியாவை குறிப்பிட்டு பேசல அந்த சமயத்துல. அப்போ இந்தியாவோட பதில் என்னவாக இருந்துச்சுன்னா, நீங்க தேர்தலை மனசுல கொண்டு பேசுறீங்க அப்படின்னு இதே மாதிரிதான் ஒரு கருத்தை முன் வச்சாங்க. என்னையா தேர்தல், எதுக்கியா தேர்தல்? அமெரிக்க தேர்தலுக்கும் இந்தியாவில் மத சுதந்திரம் பறிக்கப்படுது அப்படின்னு சொல்லுவதற்கும் அதன் மூலமாக ஆளக்கூடிய அரசு அங்க எப்படி வந்து வாக்குகளை வாங்கும் அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் அப்பவே எழுப்பப்பட்டது. அன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி அதே பதில் தான் இப்ப நீங்க கேட்கறீங்களா ஒரு கேள்வியை, இந்த கேள்வியை இந்திய அரசாங்கம் வச்சுது. நீங்க வந்து இப்படி பேசுறது இந்தியாவை பற்றி இப்படியாக நீங்கள் இந்த அறிக்கையை வெளியிடுவது அப்படின்றது நீங்க வெறும் ஓட்டு வாங்குறது தான் அப்படின்ற மாதிரி சொல்லிச்சு. ஆனா இந்த முறை அவங்க என்ன கருத்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து ஒருதலை பட்சமான அறிக்கை, நீங்க அறிக்கையை வந்து எப்படி தயாரிக்கிறீங்க அந்த முறையிலே வந்து தவறு, நீங்க ஒருதலை பட்சமாக தான் இந்த அறிக்கையை தயார் செய்திருக்கிறீங்கன்னு இன்னைக்கு இந்தியாவோட வெளியுறவுத்துறை பதில் சொல்லியிருக்கு. இதே வெளியுறவுத்துறை தான் போன முறை வந்து இது வந்து வாக்கு வங்கி அரசியல், இந்தியாவில் பயன்படுத்துவோம் அந்த பதம், அந்த பதத்தை வந்து பயன்படுத்தி அப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொன்னாங்க. அப்போ இன்னைக்கு இவர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்தெல்லாம் இருக்குல்ல, இந்தியா பலம், இந்தியா விஸ்வகுரு ஆயிடுச்சு, உலகத்துக்கே வழிகாட்டுது அப்படின்ற அந்த விஷயங்கள் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்றத தவிடுபடியாக்கக்கூடிய வகையில தான் இன்னைக்கு நாங்க டைரக்டா இந்தியாவை குற்றம் சாட்டி பேசுவோம் அப்படின்ற மாதிரி america தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கு.
இல்ல, மோடியோட செல்வாக்கு குறையிறது, bjp யோட செல்வாக்கு குறையிறது அப்படிங்கிற காரணத்தினால கொஞ்சம் ஏறி அடிச்சு பேசுறாங்களா, அல்லது எப்பவும் போல இந்த அணுகுமுறையை கையாளுறாங்களான்னு ஒரு கேள்வி வருது.
america வை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு டைரக்டா இப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொல்லுது அப்படின்னு வரும்பொழுது நாம அதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, நமக்கு ஒரு அவமானம் அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். இந்த அவமானம் எங்க இருந்து வருது? அப்ப இந்தியாவை உலக அளவுல நீங்க எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சிருக்கிறீங்க? அப்ப நாம இதுக்கு பின்னாடியான காரணத்தை போய் தேடி போறதுக்கு பதிலா நமக்கு ஏற்பட்ட அவமானம் பற்றியே நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கு. அதோடு இந்தியாவுக்குள் இன்னைக்கு சிறுபான்மையினர் நடத்தப்படக்கூடிய விதம் உலக அளவுல பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கு. இது நமக்கு அசிங்கம். அப்போ காலம் காலமாக இந்தியா எப்படியாக இருந்து வந்திருக்கு, அப்ப அந்த நிலையிலிருந்து இன்னைக்கு திரும்பி வேற ஒரு திசையை நோக்கி இந்தியா செல்லுது. இதெல்லாம் வந்து உள்நாட்டுல இன்னைக்கு பலர் பேசியாச்சு. அப்போ இன்னைக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் நேரடியாக இந்தியாவை குறிப்பிட்டு பேசுது. அந்த அரசாங்கத்தினுடைய முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய நபர் இந்தியாவில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை சுட்டிக்காட்டி, இது சாதாரணமான அறிக்கை கிடையாது, ஒவ்வொரு நிகழ்வும் சுட்டி காட்டப்பட்டிருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவில் சிறுபான்மையினருக்கு எதிராக நடத்தப்படக்கூடிய தாக்குதல்கள், சிறுபான்மையினரினுடைய வீடுகள் இடிக்கப்படுவது, சிறுபான்மையினருடைய மத வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்படுவது, அதோடு மதமாற்ற தடை சட்டம் அப்படின்ற பெயர்ல நீங்கள் நடத்தக்கூடிய அத்துமீறல், இந்த மாதிரி பல விஷயங்களை சுட்டி காட்டுறாங்க. அப்போ நடந்த நிகழ்வுகளை சுட்டி காட்டுறாங்க. அப்போ நசீர், ஜுனைத் இரண்டு நபர்கள் இஸ்லாமிய இளைஞர்கள், அவர்கள் வந்து ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவர்கள். அவங்க ஹரியானாவுக்கு ஒரு வேலையா போறாங்க. அவங்கள இந்த பசு பாதுகாவலர்கள்னு சொல்லப்படக்கூடிய பாஜகவால் உருவாக்கப்பட்ட குண்டர்கள் தடுத்து நிறுத்தி அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி கடைசியில் அவங்க குத்துயிரும் கொலையுருமா போனதுக்கு பிறகு அவர்கள் அவர்களுடைய தலைவர்களுக்கு கால் பண்றாங்க. அடிச்சு முடிச்சிட்டோம், செத்துருவானுங்க போல, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அப்ப அங்கிருந்து தலைமையிலிருந்து தகவல் வருது, தடயத்தை விட்டுட்டு வந்துடாதீங்க, குத்துயிரும் கொலையுருமா விட்டு வந்துடாதீங்க, செத்து போனா கூட பரவாயில்ல, அவங்களை எரிச்சிருங்க எரிச்சிருங்கன்னு சொல்றாங்க. அந்த உத்தரவின் அடிப்படை இதெல்லாம் வந்து என்னன்னா இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்த விஷயம், கைது செய்யப்பட்ட நபர்கள் கொடுத்த வாக்குமூலம் இது வெளியாகி இருக்கு, ஊடகங்கள்ல வெளியாயிருக்கு. அதுல இருந்து தான் நான் தகவலை சொல்றேன். அதற்கு பிறகு அவங்க இரண்டு பேரையும் கார்ல வச்சு எரிச்சிடுறாங்க. இதை அந்த அறிக்கையில் antony blinken வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் சுட்டி காட்டப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வு சுட்டி காட்டப்பட்டிருக்கு. அதே போல் இன்னும் பல நிகழ்வுகள் சுட்டி காட்டப்பட்டிருக்கு. நான் சொன்னல, வெறும் இது மட்டும் கிடையாது. இன்னொரு நிகழ்வை பொறுத்த வரைக்கும் இப்போ கிறிஸ்துவர்களுக்கு எதிரான தாக்குதல் ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருது அப்படின்றத அந்த அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த கிறிஸ்துவர்களுக்கு எதிரான நடைபெறக்கூடிய தாக்குதல்களை பதிவு செய்யக்கூடிய அமைப்பு என்ன சொல்லியிருக்குன்னா, 2022 கிறிஸ்துவர்களுக்கு எதிரான தாக்குதல் 599 இருந்தது இந்தியா முழுவதும். 2023 அது 730 உயர்ந்திருக்கிறது அப்படின்றதையும் அந்த அறிக்கையில அவங்க சுட்டி காட்டிருக்கிறாங்க. அப்ப கிறிஸ்தவர்களுக்கு எதிராக எப்படி தாக்குதல் நடத்தப்படுது அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிறிஸ்துவர்கள் தங்களுடைய மத வழிபாட்டை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இடத்தை வந்து இது போன்ற வலதுசாரிகள் சுற்றி வளைத்து அதன் மீது தாக்குதல் நடத்துறாங்க, அவர்களை அந்த வழிபாடை செய்ய விடாமல் தடுக்கிறார்கள். அப்போ அந்த இடத்துல காவல்துறை வருகிறது. காவல்துறை வந்து என்ன பண்ணணும்? உண்மையில காவல்துறை வந்து என்ன பண்ணணும்? அந்த இடத்துல நடவடிக்கை நியாயமா இருந்தா காவல்துறை என்ன பண்ணணும்?
சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறது முதல் கடமை.
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும், தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்யணும், அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா நான் உட்கார்ந்து என்னுடைய வீட்டுக்குள்ள நான் வழிபாட்டை நடத்துறேன், இல்லைன்னா வழிபாட்டு தளத்துல நான் வழிபாடு நடத்துறேன், அதற்கு எனக்கு அரசியல் சாசனம் எனக்கு அனுமதி வழங்கியிருக்கு, அந்த உரிமையை வழங்கியிருக்கு. இத்தனைக்கும் என்னுடைய மதத்தை பரப்புவதற்கு கூட அரசியல் சாசனம் எனக்கு உரிமை வழங்கியிருக்கு. அப்போ நான் உட்கார்ந்து என்னுடைய தேவாலயத்துல நான் வந்து இன்னைக்கு ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதை நீ வந்து தடுக்கிற அப்படின்னா காவல்துறை வந்து அவரை கைது செய்யணும், அந்த வழிபாடு தொடர்ந்து நடப்பதை உறுதி செய்ய வேண்டும். ஆனா அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அப்படியாக வரக்கூடிய காவல்துறை என்ன பண்ணுது அப்படின்னா, தாக்குதல் நடத்தியவர்களை விட்டுறாங்க, வழிபாடு நடத்திக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த கிறிஸ்துவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுது. எதன் அடிப்படையில இவங்க வந்து கட்டாய மதமாட்டத்தில் ஈடுபடுகிறார்கள் அப்படின்ற பேர்ல அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிக்கையில சுட்டி காட்டப்பட்டது. அப்ப கிறிஸ்துவர்கள் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதல் ஒவ்வொரு ஆண்டும் உயர்ந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்துவர்கள் இவ்வாறாக தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள், இவ்வாறாக கைது செய்யப்படுகிறார்கள். அதே போல் இஸ்லாமியர்கள் மீது அவர்கள் மாடை கடத்தினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. இன்னொன்று, அவர்கள் போராட்டம் நியாயமாக அவருடைய கோரிக்கையை வைத்து ஒரு இடத்துல போராட்டம் நடத்தினாலும் கூட அவர்கள் வீடுகள் இடிக்கப்படுகிறது. இப்ப சாதாரண ஒரு போராட்டத்துல ஒருத்தர் கலந்துக்கிறாரு, அது சாதாரண போராட்டமாக கூட இருக்கலாம், அவருடைய உரிமைக்காக நடைபெறக்கூடிய. மறுபடியும் சொல்றேன், இந்திய அரசியல் சாசனம் போராட்டம் நடத்துவதற்கு ஒவ்வொரு குடிமகனுக்கும் உரிமை வழங்கியிருக்கு.
ஆக்சுவலா ஜனநாயகத்தின் மிக முக்கியமான அம்சமே போராடும் உரிமை தான்.
முக்கியமான அம்சம். ஆமா, என்னுடைய கோரிக்கையை வலியுறுத்தி நான் ஜனநாயகபூர்வமாக போராட்டம் நடத்துவதற்கு எனக்கு உரிமை இருக்கு. அப்படி நான் போராட்டம்
இந்த போராட்டத்தின் மூலமாகத்தான் ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியும்.
எக்ஸாக்ட்லி அதுதான். அப்ப அந்த போராட்டம் நடத்தக்கூடியவர் இந்த குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர்கள், அதாவது இஸ்லாமியர்களாக இருக்கும் பட்சத்துல அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட இஸ்லாமியர் இல்லைன்னா வழிநடத்திய இஸ்லாமியர், அவருடைய வீடு இடிக்கப்படுகிறது, அவருடைய வீடு இடிக்கப்படுகிறது. அதோடு தாண்டி அவர்களுடைய வழிபாட்டு தலம் வேறு பல காரணங்களால் இடிக்கப்படுகிறது. நம்ம பார்த்திருக்கோம்ல கடந்த காலங்கள்ல எத்தனை தர்காக்கள் இடிக்கப்பட்டது, மசூதிகள் இடிக்கப்பட்டது என்றதை நம்ம பார்க்கிறோம். பாபர் மசூதியை தாண்டி நான் சொல்றது அவ்வளவு மசூதிகள், சின்ன சின்ன மசூதிகள்லாம் எதுனா காலம் காலமாக கிட்டத்தட்ட 300-400 ஆண்டுகளாக அந்த பகுதியில இருந்த சில சில சின்ன மசூதிகள், சின்ன வழிபாட்டு தலங்கள்லாம் டெல்லியில இடிக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம் சொல்லினா டிராபிக் இடைஞ்சலாக இருக்குது, இத்தனை ஆண்டுகளாக இல்லாதது இப்ப இப்ப வந்தது, இந்த மாதிரியான கேள்விகள் எழுதுது. இதையெல்லாம் தான் அந்த அறிக்கை சுட்டி காட்டிருக்கு. நான் மறுபடியும் சொல்றேன், இந்த அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இது முதன் முறை கிடையாது. இந்த அறிக்கை ஒவ்வொரு ஆண்டும் இந்த அறிக்கையில் இதுதான் சொல்லப்படுது. நான் சொல்றேன்னா 2 அறிக்கைகள் தாக்கல் செய்யப்படுது. ஒன்னு வந்து ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் தாக்கல் செய்யறது, இன்னும் US commission on religious freedom அப்படின்னு சொல்ற ஒரு அமைப்பு தாக்கல் செய்யுது. நான் சொல்றேன் இந்த இரண்டாவது அமைப்பு, இந்த US commission on religious freedom, இந்த அமைப்பு கிட்டத்தட்ட தொடர்ந்து 4 ஆண்டுகளாக இந்தியா தொடர்பான கவலையை தெரிவிச்சுட்டு வருது. இந்தியாவில் சிறுபான்மையினருக்கு எதிராக இப்படிப்பட்ட தாக்குதல் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருது. சீக்கியர்களுக்கு எதிராக நடத்தப்படுது, இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடத்தப்படுது, கிறிஸ்துவர்களுக்கு எதிராக நடத்தப்படுது, பழங்குடிகளுக்கு எதிராக நடத்தப்படுது, பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு எதிராக நடத்தப்படுது. எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அவங்க. அதோட சொல்லி ஒரு ரெக்கமெண்டேஷனை கொடுக்குறாங்க அமெரிக்க அரசிடம். என்னன்னா, நீங்க America இந்தியாவோடு இருக்கக்கூடிய அந்த உறவு இருக்குல்ல, அந்த உறவின் போது இதை நீங்கள் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும், நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த ரெக்கமெண்டேஷனை. அதன் அடிப்படையில் இந்தியாவை வந்து கண்ட்ரி வித் கன்சர்ன், ஒரு சிக்கலுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்றதின் அடிப்படையில் அவர்களை நீங்கள் அணுக வேண்டும், அதன் அடிப்படையில் உங்களுடைய வெளியுறவுத்துறை கொள்கை மாற வேண்டும் இந்தியாவை பொறுத்து அப்படின்னு சொல்லி அவங்க ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க. இந்த ரெக்கமெண்டேஷனை அவங்க ஏத்துக்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. அதாவது சட்டப்பூர்வமாக ஏத்துக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதனால அந்த ரெக்கமெண்டேஷன் அப்படியே பெண்டிங் போடப்படுது.
சரி, இப்ப america தொடர்ந்து தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க.
அறிக்கையை தாக்கல் செய்யறாங்க.
ட்ரம்ப் இங்க இருக்கும்போதே கூட டெல்லியில கலவரம் எல்லாம் கூட நடந்தது. அவர் அதை பத்தி எதுவும் கருத்தும் கூட சொல்லல. இந்த அறிக்கையினால இப்படி சுட்டி காட்டுறதுனால இங்க ஏதாவது ஒரு மாற்றம் நடக்குதா? அதுல ஏதாவது பலன் இருக்குதா?
உண்மையில் ஒரு மாற்றமும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ட்ரம்ப் வந்ததுனால ஒருத்தர் உள்ள போனாரு, உமர் காலிதுன்னு. இந்த உமர் காலிதை பற்றியும் கூட இந்த ஸ்டேட் டிபார்ட்மெண்டோட அந்த அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கு. உமர் காலிதை எதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க? கிட்டத்தட்ட 4.5 ஆண்டுகளாக, 4 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு சிறையில் இருக்கிறாரு. எதற்காக அவர் அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெல்லியில சிஏஏவுக்கு எதிரான போராட்டம் நடைபெற்று கொண்டிருந்தது 2019 அந்த இறுதி காலத்துல. அந்த போராட்டம் நடந்த சமயத்துல இவர் திட்டம் போட்டாரு ஓமர் காலித். அவர் மட்டும் இல்லை, அவரோட சேர்ந்து பலரும் சில மாணவ தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன திட்டம் போட்டாங்க அந்த சமயத்துல, அந்த பிப்ரவரின்னு நினைக்கிறேன், 2020 பிப்ரவரியில வந்து ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு வர்றாரு. இந்தியாவுக்கு ட்ரம்ப் வரும்போது இந்தியாவை வந்து அவமானப்படுத்தணும், ட்ரம்ப் முன்னாடி வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்த ஒரு நாடாக இந்தியாவை காட்டணும், இந்தியாவுக்கு பேருக்கு களங்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்ற வகையில திட்டமிட்டு போராட்டம் நடத்துனாங்க இவங்க அப்படின்றதுதான் யார் மேல, ஓமர் காலித் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஆனா அது தொடர்பா ஒரு கூட்டம் நடந்துச்சுன்னு சொன்னாங்கல்ல, அந்த கூட்டம் நடந்த சமயம், அதாவது ட்ரம்ப் வரும்பொழுது நம்ம என்ன பண்றோம், போராட்டம் நடத்துறோம் அப்படின்னு ஒரு திட்டம் போடுறாங்க. அந்த கூட்டம் நடந்த சமயம் ட்ரம்ப் இந்தியாவுக்கு வராருன்னு இந்திய அரசுக்கே தெரியாது. அமெரிக்க அரசு அந்த அதிகாரப்பூர்வமான தகவலையும் வெளியிடல, இந்திய அரசுக்கே தெரியாது. இந்தியாவில எந்த ஊடகமும் அப்படிப்பட்ட செய்தியை வெளியிடல, அமெரிக்க ஊடகமும் எந்த செய்தியும் வெளியிடல. ஆனா போலீஸ் எழுதியிருக்கக்கூடிய எஃப்ஐஆர்ல, இல்ல அவங்க தாக்கல் செய்திருக்கக்கூடிய அந்த ஆவணங்கள்ல, இல்ல நீதிமன்றத்துல அவங்க தெரிவிச்சிருக்கக்கூடிய கருத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ட்ரம்ப் இந்தியாவுக்கு வராரு அப்படின்ற தகவலே வெளியே வராத காலத்துல, எந்த தேதியில வரான்ற தகவலே வெளியில வராத காலத்துல, இவங்கெல்லாம் ஒன்னா கூடி ட்ரம்ப் இந்தியாவுக்கு வர்ற அந்த சமயத்தில், அந்த குறிப்பிட்ட நாளில் நாம் போராட்டம் நடத்த வேண்டும், இந்தியாவை அவமானப்படுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு சதி திட்டத்துல ஈடுபட்டாங்கன்றதா அவர் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்ல முக்கியமான ஒன்று.
சரி, ஒருவேளை அவர் வராருன்னு தெரிஞ்சுட்டு தான் போராட்டம் நடத்துறாங்கன்னு கூட வச்சுப்போம்.
இல்ல, அப்படி வராருன்னு தகவலே இல்லைங்க.
ரைட், இல்ல தெரிஞ்சுட்டு தான் போராட்டம் நடத்துறாங்க, என்ன தப்பு? சர்வதேச கவனத்தை பெறுவதற்காக நாங்க சிஏஏ எதிர்த்து போராட்டம் நடத்துறாங்க, செஞ்சிருந்தாலும் ஒரு தவறு கிடையாது.
அது ரெண்டாவது வாதம். அது இரண்டாவது வாதம். நம்ம இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, அந்த சிஏஏ போராட்டத்துல நியாயம் இருக்கு, நியாயம் இல்லை அப்படின்றதுக்குள்ளெல்லாம் அவங்க போக விரும்பல.
இங்க தமிழ்நாட்டிலே செய்யறோம்ல.
ட்ரம்ப் வரும்போது இந்தியாவை அவமானப்படுத்தணும்னு, அதாவது சதி செயல்ல இவங்க ஈடுபட்டாங்க. இவர்கள் தேசப்பற்று கொண்டவர்கள் கிடையாது, ஆன்டி நேஷனல்ஸ் அப்படின்றத சொல்லி புரிய வைக்கணும்ல. அப்பதான் யூஏபிஏ அவங்க மேல போட முடியும், அது பொருந்தும். அதனாலதான் அவங்க இத்தனை ஆண்டுகளாக, ஓமர் காலித் இத்தனை ஆண்டுகளாக சிறையில் இருக்கிறாரு இன்ன வரைக்கும். இது இந்த ஆண்டனி பிளிங்கனுடைய அந்த அறிக்கையில சுட்டி காட்டப்பட்டிருக்கு, ஓமர் காலித் சுட்டி காட்டப்பட்டிருக்கு. இப்ப நீங்க கேட்ட கேள்வியை பொறுத்த வரைக்கும் இதனால் ஏதாவது குறைஞ்சுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைஞ்ச மாதிரி தெரியல எனக்கு தெரிஞ்சு. நீங்க சொல்றீங்க இப்போ பாஜக அரசு இன்னைக்கு வந்து ஸ்ட்ராங்கா இல்ல, பலமாக இல்லை அப்படின்ற போதும், இன்னைக்கு எப்படி பாஜக அரசு ஸ்ட்ராங்கா கடந்த 10 ஆண்டுகளாக இருந்துச்சோ, அப்போது எப்படி சிறுபான்மையினருக்கு எதிரான தாக்குதல் நடந்துச்சோ, அந்த தாக்குதல் இன்ன வரைக்கும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்குது அப்படின்றத நம்ம கண்கூடா பாக்குறோம்.
அருந்ததி ராய் மேல வழக்கு போட்டுக்கிறாங்க,
ஆமா, உதாரணத்துக்கு இது மாதிரியான நிகழ்வுகளை எடுத்துக்கலாம். இப்போ சமீபத்துல ஜூன் 7ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்துல இருந்து சத்தீஸ்கர் மாநிலத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க ஒரு 3 பேர். அவர் பேர், ஒருத்தர் பேரு சன் கான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர், இன்னும் குட்டு கான் அப்படின்னு ஒருத்தர், இன்னொரு குரேஷின்னு ஒருத்தர். 3 பேர் போறாங்க. இந்த 3 பேர் போனவங்களை தடுத்து நிறுத்தி சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய இந்த பசு பாதுகாவலர்கள் தாக்குதல் நடத்துறாங்க. அந்த தாக்குதல்ல இருந்து தப்பிச்சு குரேஷி தப்பிச்சு ஓடி வந்துடுறாரு. மற்ற 2 பேர் கொல்லப்படுகிறார்கள். இப்போ நடந்தது பாஜக அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு நடந்த விஷயம் இது. குரேஷி கிட்டத்தட்ட 2 வாரங்கள் மருத்துவமனையிலிருந்து அதற்கு பிறகு இறந்து போகிறார். எப்ப நடந்துச்சு? பாஜக பதவி பொறுப்பு ஏற்றதற்கு பிறகு. நீங்க சொல்றீங்க மைனாரிட்டி அரசு, இந்த மைனாரிட்டி அரசு பதவி பொறுப்பு ஏற்றதற்கு பிறகு 2 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 2 இஸ்லாமியர்கள். அவர்கள் மீது ஏன் தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு? அவர்கள் வந்து பசுவை கடத்தி சென்றார்கள் அப்படின்ற ஒரு பொய் குற்றச்சாட்டின் அடிப்படையில தாக்குதல் நடத்தியிருக்கு. அதற்கு பிறகு ஜூன் 22ஆம் தேதி அஸ்ஸாம்ல 2 விவசாயிகள், இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த 2 விவசாயிகள், அவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு காட்டுல வனத்துறை அதிகாரிகளால் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். வனத்துறை அதிகாரிகள் சுட்டுக் கொள்கிறார்கள் 2 விவசாயிகளை. ஏன் சுட்டுக் கொல்லணும்? அதற்கு அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, இவங்க 2 பேரும் வந்து தடை செய்யப்பட்ட குளத்துல இல்ல தடை செய்யப்பட்ட ஆற்றுல மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்களாம். புலி வேட்டைக்கு போகல, யானை வேட்டை போகல, தந்தத்தை கடத்தல.
அதுக்கு கூட சுட மாட்டாங்களே.
இல்ல, நான் சொல்றேன், அவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு நீங்க அவங்க மேல வச்சா கூட நீங்க சுட்டீங்க அப்படின்ற போது ஏதோ ஓரளவுக்கு இவ்வளவு பெரிய கொடிய செயல்ல ஈடுபட்டாங்க, புலியை கொன்னாங்க, யானையை கொன்னாங்க, தப்பிச்சு ஓட பார்த்தாங்க, அவங்க சுட்டாங்க, எங்க மேல சுட்டாங்க, நாங்க வேற வழி இல்லை, எங்களை பாதுகாப்பதற்காக அவங்கள சுட்டோம் அப்படின்னு ஏதாவது ஒரு கதையாவது நீங்க கட்டுவீங்களே.
சந்தன மரம் கடத்துனாங்க, செம்மரம் கடத்துனாங்க,
அப்ப நீங்க அந்த கதையை கட்டுவதற்கு கூட நீங்க வந்து ரொம்ப சாதாரணமா சொல்றீங்க அப்படின்னா, இதை இவ்வளவுதான் அவர்களுடைய தகுதி, அவருடைய உயிருக்கு இவ்வளவுதான் மதிப்பு அப்படின்றதுனாலதான் இப்படி பெரிய கதையை கூட நாங்க கட்ட வேணாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு அவர்கள் வந்து சேர்கிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கிறீங்களா?
ஒரு காரணம் மட்டும் சொன்னா போதும்.
ஏதோ ஒரு காரணம் சொன்னா போதும். தடை செய்யப்பட்ட வனப்பகுதிக்குள்ள நுழைஞ்சு மீன் பிடித்தார்கள், மீன் பிடிச்சிருக்காங்க. நமக்கு தெரியும், வனமும் மக்கள் வாழக்கூடிய பகுதியும் அந்த பவுண்டரிலாம் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடையவே கிடையாது. வனத்தை ஒட்டி வாழக்கூடிய மக்களுக்கு பெரிய பவுண்டரிலாம் கிடையாது.
அவங்க எப்பவுமே அங்கதான் இருக்கிறாங்க.
காலங்காலமா அங்கதான் இருந்தாங்க. நீங்க திடீர்னு தான் ஒரு பவுண்டரியை போட்டீங்க இங்க. நான் பொதுவா சொல்றேன், அந்த நிகழ்வை பற்றி எனக்கு முழுமையா நமக்கு தெரியாது, ஊடகங்கள்ல வந்த செய்திகள் தான். ஆனா நம்மளால் இதை புரிந்து கொள்ள முடியும்ல. வனத்தை ஒட்டி வாழக்கூடிய விவசாயிகள், வனமும் அவர்களுக்கு சொந்தம் தான், சாதாரணமா போயிட்டு வருவாங்க ஏதோ ஒரு காரணத்திற்காக. அப்ப அங்க போய் மீன் பிடித்ததற்காக 2 இஸ்லாமிய இளைஞர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். hemanta biswas sharma யாரு? பாஜகவை சேர்ந்த அஸ்ஸாம் மாநிலத்தினுடைய முதலமைச்சர். அவருடைய பழக்கமே என்னன்னா இஸ்லாமியர்களை குறித்து இவ்வாறாக பேசுவது. அப்ப சமீபத்துல நடந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துல அவர் பேசுறாரு என்னன்னா, உங்களுக்கு இடஒதுக்கீடு வேணுமா, எல்லாரும் கிளம்பி பாகிஸ்தானுக்கு போங்க அப்படின்னு பேசினவர் அவரு. மதரசாக்களில் முழுக்க முழுக்க தீவிரவாதம் போதிக்கப்படுதுன்னு பேசுறவர். அப்போ இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இங்கு வாழ்வதற்கு தகுதியற்ற நபர்கள்னு பேசக்கூடிய நபர். இப்படியாக தொடர்ந்து இஸ்லாமிய வெறுப்பை வைத்தே அஸ்ஸாம் மாநிலத்தில் முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நபர். அவர் ஆளக்கூடிய அந்த மாநிலத்துல வனத்துறை, அதுவும் காவல்துறை சுட்டு கேள்வி பார்த்திருப்பீங்க, பாதுகாப்பு படை சுட்டு பார்த்திருப்பீங்க, வனத்துறை துப்பாக்கி பிரயோகம் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. அது சாதாரண விவசாயிகள் மீது இது நடந்திருக்கு, இது நடந்திருக்கு. ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு பிரச்சாரத்தின் போதே இன்னொன்னு நடந்துச்சு. பிரச்சாரத்துல நம்மளுக்கு தெரியும், ராஜஸ்தான்ல பேசுறாரு இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு கருத்தை இப்போதைய பிரதமர் நரேந்திர modi பேசுறாரு. இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும் காங்கிரஸ், இந்தியாவுடைய வளங்கள் எல்லாத்தும் இஸ்லாமியர்கள் கையில் ஒப்படைக்கப்படும், இந்துக்களிடம் இருக்கக்கூடிய வளங்கள் பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்படும்னு பேசினாரு. அவர் பேசினதோடு நிக்காம இன்னொரு இடத்துல வந்து பேசுறாரு, உங்ககிட்ட 2 எரும மாடு இருந்தா ஒரு எரும மாடை புடுங்கி யார்கிட்ட கொடுப்பாங்க, இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு பேசினவர். அதே சமயத்தில் நடந்த ஒரு படுகொலை, மிஸ்ரா கான் அப்படின்ற ஒரு நபர் தன்னுடைய தங்கைக்காக எரும மாட்டை வாங்கிக்கிட்டு போறாரு. அப்ப நடுவுல அவர் தடுத்து நிறுத்தப்படுறாரு. அதே ஹரியானா மாநிலத்துல தடுத்து நிறுத்தப்பட்டு அவர் மீது தாக்குதல் நடத்தப்படுது.
இல்ல, பசுமாடு வாங்கிட்டு போனாதானே தாக்குவானுங்க, எருமை மாட்டுக்கு என்ன வந்து?
முன்னாடி சொன்னார்ல modi, அதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் சொல்லியிருந்தாரு, உங்களிடம் 2 எரும மாடுகள் இருந்தால் அந்த ஒரு எரும மாடு பிடுங்கப்பட்டு யாருக்கு கொடுக்கப்படும், இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்படும். அதே சமயத்துல ஒரு எரும மாடை ஏத்திட்டு போறாரு, தடுத்து நிறுத்தி எரும மாட்டை தான் ஏத்திட்டு போறாரு, பசு மாட்டை கூட இல்லை. தடுத்து நிறுத்தி அவர் மீது தாக்குதல், கொல்லப்படுறார். அவருக்கு 4 குழந்தைங்க, கண்ணு தெரியாத மனைவி, அவருக்கு 4 குழந்தைங்க, கண்ணு தெரியாத மனைவி. நீங்க அந்த 4 குழந்தைங்களோட நிலைமை யோசிச்சு பாருங்க, அந்த மனைவியினுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. அந்த 4 குழந்தைங்களை அவங்களால எப்படி வளர்க்க முடியும்? கொல்லப்பட்டார். அவரோடு தாக்குதலுக்குள்ளான ஒரு நபர் தப்பிச்சு ஓடி வந்து அவர் சொன்ன தகவல் இதுதான். அவர் சொன்ன தகவல் தான், இப்படியாக நிறுத்தினார்கள், இப்படியாக தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டார், இப்படியாக படுகொலை செய்யப்பட்டார். தேர்தலை ஒட்டி நடந்த நிகழ்வு. இப்போ எதுவுமே மாறல, எதுவும் மாறல, அப்படியாகத்தான் இருந்துகிட்டு இருக்கு, அது தொடருது. அப்போ அதற்கு இடையில தான் இன்னைக்கு அமெரிக்காவுடைய ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் வெளியுறவுத்துறை அமைச்சர் antony blinken இப்படியாக இந்தியாவை குறிப்பிட்டு பேசியது இந்த வகையில முக்கியத்துவம் பெறுது அப்படின்றதான் நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டியது.
ஓகே, அது அங்க மட்டும் இல்லாம நம்மளும் அதை குறித்து பேசணும், உரையாடணும், இன்னும் காத்திரமா எதிர்வினை ஆற்றணும் என்பதுதான் இந்த உரையாடலின் செய்தின்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.